அன்பார்ந்த மாணவர்களே வணக்கம். இன்றைக்கு 12ஆம் வகுப்பு பொருளியல் பாடத்தில் அத்தியாயம் 7 பன்னாட்டு பொருளியல் பற்றி பார்ப்போம். இன்றைக்கு உலகம் முழுவதும் எந்த நாட்டு பொருளையும் எங்கே வேணாலும் வாங்கலாம், விற்கலாம் என்கிற அளவிற்கு உலக சந்தை என்பது சுருங்கி இருக்கு. அதனால் பன்னாட்டு வாணிகம்னா என்ன, அதோடைய கோட்பாடு என்ன, அந்நிய செலாவணினா என்ன, பன்னாட்டு நேரடி முதலீடுனா என்ன, இவற்றை பற்றிய அறிவுங்கிறது இன்றைக்கி மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானதாக இருக்குது. இப்படி இந்த பன்னாட்டு வாணிகம்ங்கிற பாடம் எங்கே ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மேற்கு ஐரோப்பாவில் இது உருவாகுது. Adam Smith, David Ricardo, Haberler, Taussig, J.S. Mill, Bela Balassa, இப்படி பல பொருளியல் அறிஞர்கள் அவர்களுடைய அந்த பங்களிப்போட இந்த பாடம் உருவாகுது. இதில் நம்ம என்னத்தெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா, மூலதன ஓட்டம்னா என்ன, தொழில்நுட்பம் எப்படி மாறுது, மாற்று விகித பிரச்சனைகள் என்ன, இவற்றையெல்லாம் நம்ம வந்து தெளிவாக பார்க்குறோம். இப்போ இந்த பன்னாட்டு பொருளியலுக்கான அந்த விளக்கம் அப்படின்னா என்ன தான், அதுக்கான கான்செப்ட் என்ன, பன்னாட்டு பொருளியல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தா வேற ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி நாடுகள் வந்து ஒன்றை ஒன்று சார்ந்திருக்க வேண்டிய கட்டாயங்கிறது இருக்குது. இந்த சார்ந்திருத்தலை நிர்ணயிக்கிற காரணிகள், அதனுடைய விளைவுகள், இதை பற்றி ரொம்ப விளக்கமாக எடுத்துரைக்கிறது தான் இந்த பொருளியல் பாடத்துடைய இந்த பிரிவு, பன்னாட்டு பொருளியலுடைய பொருள் விளக்கம் என்பது. அதில் நீங்கள் உள்ளார என்ன கொஞ்சம் டீப்பாக பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் பிரிவுகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப, இதில் பொருள் அடக்கங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப முதல்ல வந்து தூய வாணிப கோட்பாடு. அதாவது ஒரு நாடு ஏன் ஏற்றுமதி செய்யுது, ஏன் இறக்குமதி செய்யுது, எந்தெந்த வகையான பொருளை நாடுகள் ஏற்றுமதி செய்யுது, எந்தெந்த வகையான பொருட்களை இறக்குமதி செய்யுது, வாணிப விகிதம் என்ன, பன்னாட்டு பொருள் வாணிக செலுத்து நிலை என்ன, அயல்நாட்டு செலுத்து நிலை என்ன, வாணிக செலுத்து நிலை இல்லை, இதை எல்லாத்தையும் விவரிக்கிற அந்த பிரிவு தூய வாணிப கோட்பாடுன்னு சொல்கிறோம். அடுத்த பொருளடக்கமாக நம்ம பார்க்குறது கொள்கை சச்சரவு. அதாவது இந்த உலகமயம் தாராளமயம் வருவதற்கு முன்னாடி வெளிநாட்டு பொருள் இந்தியாவுக்குள்ளே வருதுன்னா அதற்கு நிறைய கட்டுப்பாடுகள் இருந்தது, வரி விதிக்கிற தன்மைகள் வேறுபாடு இருந்தது, நிறைய வரி விதிச்சாங்க. ஆனால் இப்போ எல்பிஜி வந்ததுக்கு பிறகு அந்த வாணிக உறவு என்பது எப்படி இருக்கிறது, அந்த உறவுகளை கட்டுப்படுத்துறதா இல்லை தடையில்லாத வாணிபத்தை வந்து அனுமதிக்கிறதா, பொருள் வாணிகம் முதலீடு மற்றும் தொழில்நுட்பம் இடம்பெயர்தல், இதிலெல்லாம் ஒரு நாடு என்ன கொள்கைபூர்வமான முடிவுகளை எடுக்குது அப்படிங்கிறது தான் கொள்கை சச்சரவு. அடுத்தாப்புல பார்த்தா பன்னாட்டு வாணிக கூட்டமைப்பும் ஒன்றியங்களும் அப்படின்னு பார்த்தா இந்த பிரிவில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னாட்டு கூட்டமைப்புனா என்ன, சுங்கவரியோட ஒன்றியங்கள் என்ன, பணவியல் ஒன்றியங்கள் என்ன, ஒவ்வொரு நாட்டுக்கிடையும் பொருளாதார ஒத்துழைப்பு எப்படி இருக்குது, பன்னாட்டு வாணிக நிறுவனங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, இதையெல்லாம் இந்த பிரிவு விவரிக்குது. நாலாவதாக பன்னாட்டு நிதியையும் வாணிபத்தையும் ஒழுங்குபடுத்துகிற நிறுவனங்கள்லாம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பன்னாட்டு பண நிதியம் இருக்குது, மறுகட்டமைப்பு மற்றும் பொருளாதார மேம்பாட்டுக்கான பன்னாட்டு வங்கி, அதாவது உலக வங்கி அது இருக்குது, உலக வர்த்தக நிறுவனம் இருக்குது, அதே மாதிரி பொருளாதார மேம்பாட்டுக்கான ஐக்கிய நாடுகள் சபையுடைய மாநாட்டு அமைப்பு. இப்படி இந்த நிறுவனங்களை பற்றியெல்லாம் படிக்கிறது தான் இந்த பன்னாட்டு நிதி மற்றும் வாணிப ஒழுங்குபடுத்துகிற நிறுவனங்களாகும். இப்போ இவ்வளவு கண்டென்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வாணிகம்னா என்ன, என்ன வியாபாரம், வேறு ஒன்றுமே கிடையாது. அதாவது பொருட்களாக இருந்தாலும் பணிகளாக இருந்தாலும், குட்ஸ் ஆர் சர்வீசஸ் எதா இருந்தாலும் பப்ளிக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாங்க, தங்களுக்குள்ளே எப்படி பரிமாறிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம சிம்பிளாக வணிகம் சொல்கிறோம். அப்படிப்பட்ட வணிகம் வந்து ரெண்டு விதமாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து உள்நாட்டு வணிகம், இன்னொன்று பன்னாட்டு வணிகம். அது என்ன உள்நாட்டு வணிகம்? பொருளாக இருந்தாலும் பணியாக இருந்தாலும், whether it is goods or services, அதை வந்து ஒரு நாட்டுடைய எல்லைக்குள்ளேயே நடத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது உள்நாட்டு வணிகம். அப்போ பன்னாட்டு வணிகம்னா என்ன? இதே பொருளாக இருந்தாலும் பணியாக இருந்தாலும் அதை இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நாடுகளோடு பரிமாறி இந்த வியாபாரத்தை நடத்துகிறோம்னா அதை என்ன சொல்கிறோம்னா பன்னாட்டு வணிகம். இதை என்னெல்லாம் சொல்லுவோம்னா அயல் வாணிகம்னு சொல்லுவோம், மண்டலங்களுக்கு இடையான வாணிகம்னு சொல்லுவோம். உள்நாட்டு வாணிபத்துக்கும் பன்னாட்டு வாணிபத்துக்கும் வேறுபாடு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. என்னெல்லாம் இருக்குது? ஒரு நாட்டுடைய மக்கள்கிட்டயே அவங்களுக்குள்ள வியாபாரம் நடந்தால் அது உள்நாட்டு வாணிகம். அப்படி இல்லாமல் ஒரு நாடு தாண்டி அடுத்த நாட்டு மக்களோடையும் அதே வாணிகம் நடந்தால் அது பன்னாட்டு வாணிகம். அதே மாதிரி உழைப்பாக இருந்தாலும் மூலதனமாக இருந்தாலும், இப்போ இந்தியாங்கிற ஒரு நாடு இருக்குன்னா அதில் தமிழ்நாட்டிலேருந்து ராஜஸ்தானுக்கு போகலாம், அப்படி அது டிரான்ஸ்ஃபர் ஆனிச்சுன்னா அது உள்நாட்டு வணிகம். ஆனால் அதே உழைப்பு அதே மூலதனம் இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கும் வந்துடுச்சுன்னா அது வந்து பன்னாட்டு வணிகம். அதே மாதிரி பொருளாக இருந்தாலும் பணியாக இருந்தாலும் உள்நாட்டு வாணிபத்துக்கு என்ன தேவையில்லை, எந்த விதமான தடையுமே கிடையாது. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல லேபரு அவர் விவசாய வேலையை வந்து கேரளாவில் போய் செய்யணும்னா அதுக்கு ஏதாவது கடவுச்சீட்டு வாங்கணுமா, விசா வாங்கணுமா, பாஸ்போர்ட் வாங்கணுமா, யார்கிட்டயாவது பர்மிஷன் வாங்கணுமா? எதுவுமே கிடையாது. கேரளா போய் அவர் பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கலாம். அப்படி தானே இன்றைக்கி புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் தமிழ்நாடு பூரா இருக்காங்க. இதெல்லாம் உள்நாட்டு வணிகம். ஆனால் அதே நேரத்தில் இதே வேலைகளை நம்ம என்ன செய்யலாம், வெளிநாடுகளிலும் போய் செய்யலாம். இதே மாதிரி பொருட்களை சுங்கவரிக்கு உட்பட்டு வெளிநாடுகளில் விற்கலாம். இப்படி இருந்தால் இது வந்து பன்னாட்டு வணிகம். அதே மாதிரி உள்நாட்டு வணிகத்தில் மிக முக்கியமான விஷயம், விற்கிறதா இருந்தாலும் வாங்குறதா இருந்தாலும் ஒரே ஒரு பணம் தான் செலவு பண்ணப்படுது.
இப்போ தமிழ்நாட்டுடைய ஒரு உழைப்பாளி கேரளாவில் போய் வேலை செய்கிறாரு அப்படின்னா அங்கே காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு இதே ரூபா நோட்டை எடுத்து கொடுத்தாருன்னா வாங்கிக்குவாங்க, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதே லேபரு சிங்கப்பூரில் போய் இந்த பணத்தை கொடுத்தா வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்க. அப்போ பன்னாட்டு வணிகத்தில் பல நாட்டு பணம் பயன்படுத்தப்படுது, ஆனால் உள்நாட்டு வணிகத்தில் அந்தந்த நாட்டுடைய பணம் தான் பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி புவி அமைப்பாக இருந்தாலும் கால சூழ்நிலைகளாக இருந்தாலும் ஒரு நாட்டுக்குள்ளே என்றால் அந்த உள்நாட்டு வணிகம் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் பன்னாட்டு வணிகம் சொன்னால் இந்த புவி அமைப்போ காலநிலையோ வேறுபட்டுக்கிட்டே இருக்கும். ஆக இவையெல்லாம் நம்ம என்ன சொல்லலாம்னா இரண்டுக்குமான வேறுபாடுகள் சொல்லலாம். அப்புறம் இந்த பன்னாட்டு வணிகத்துக்கான என்னெல்லாம் கோட்பாடு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னாட்டு வணிக கோட்பாடுகள் வந்து தொன்மை கோட்பாடுன்னு இருக்குது, தற்கால கோட்பாடுன்னு இருக்குது. ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. அது என்ன தொன்மை? தொன்மைனா உங்களுக்கு தெரியும், பழைய கோட்பாடுக்கு பேர் தொன்மை கோட்பாடு. அதாவது ஆடம் ஸ்மித்து 1776 தனியடக்க செலவு கோட்பாடுன்னு ஒன்று விளக்குறார். அதை வந்து இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துகிறார், அதாவது செழுமைப்படுத்துகிறார் டேவிட் ரெக்கார்டோ. அதை தாண்டி அதுக்கு பிறகு ஜேஎஸ் மில்லு வந்தார், சிஎஃப் பாஸ்டபிள் வந்தார், நிறைய பேர் வந்தாங்க. ஆனால் நம்ம இப்போ அந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ரெண்டு பேர் தான். ஒன்று ஆடம் ஸ்மித்து, மற்றொருவர் வந்து டேவிட் ரெக்கார்டோ. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான் உனக்கு பாடப்பிரிவு. அப்படி பார்க்குறப்ப ஆடம் ஸ்மித் வந்து முழு செலவு கோட்பாடு அப்படின்னு சொல்கிறார். அது என்ன முழு செலவு கோட்பாடு? வியாபாரம் செய்வதற்கு எந்த தடையும் இல்லாத சூழல்ல குறைவான அடக்க செலவில் பொருள் உற்பத்தி செய்கிற தேர்ச்சியை ஒரு நாடு அடையுமானால் அந்த நாடு பன்னாட்டு வணிகத்தில் மிகப்பெரிய பலனை அடையும். ஆடம் ஸ்மித்தோடைய கோட்பாடையே தனியடக்க செலவில் பொருள் உற்பத்தி செய்கிற தேர்ச்சியை நாடுகள் பெற்றிருப்பதே பன்னாட்டு வாணிகம் நடைபெறுவதற்கான அடிப்படை. இந்த இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ், மல்டிநேஷ்னல் பிஸ்னஸ் சொன்னோம்னா அதுக்கான பேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்த செலவில் எந்த ஒரு நாடு பொருள் உற்பத்தி செய்கிற தேர்ச்சியை பெற்றிருக்கிறது. அப்படி பார்த்து ரெண்டு நாடு பன்னாட்டு வாணிபத்தில் ஈடுபடுறது அப்படின்னு எடுத்துக்குவோம். எந்த நாடு எந்த பொருளை குறைந்த அடக்க செலவில் உற்பத்தி பண்ணுதோ அந்த நாடு சிறப்பு தேர்ச்சி பெற்றிருக்கு. அந்த நாடு என்ன செய்யலாம்? அடுத்த நாட்டுக்கு அந்த பொருளை ஏற்றுமதி செய்யலாம். அதே நேரத்தில் எந்த ஒரு பொருளை உற்பத்தி செய்கிறதுக்கு அந்த நாட்டுக்கு அதிக செலவு பிடிக்குதோ அந்த பொருளை செவனு உற்பத்தியே செய்யறே கிடையாது. மாறாக என்ன பண்ணிடுறது, அடுத்த ஒரு நாடு யார் குறைவான செலவு உற்பத்தி பண்ணுறாங்களோ அவங்கள்ட்டேருந்து குறைச்ச காசுலேயே அதை என்ன பண்ணிக்கலாம், இறக்குமதி பண்ணிக்கலாம். இதுதான் அவருடைய கோட்பாடு. இதுக்கு எடுகோள்கள், அதாவது சில கண்டிஷன்ஸ் வச்சாங்க. எப்படி? ரெண்டு நாள் ரெண்டு பொருளை தான் உற்பத்தி செய்யும். இந்த இடத்துல மூலதனம் வந்து கணக்கு கிடையாது, உழைப்பு மட்டும்தான் உற்பத்தி காரணி.
எல்லா உழைப்பாளரும், அவன் சிங்கப்பூரில் சைனாவில் இருக்கிறவனாக இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருக்கிறவனா இருந்தாலும் சரி, ஒரே மாதிரி இயல்பு தான் அவங்கள்ட்ட இருக்குது. ஒரு பொருளுடைய செலவோ விலையோ அந்த பொருளை உற்பத்தி செய்கிறதுக்கு தேவைப்படுற உழைப்புடைய அளவை கொண்டு தான் அந்த பொருளுடைய செலவு என்பது மதிப்பிடப்படுது. போக்குவரத்து செலவு கிடையாது. இதெல்லாம் கண்டிஷன். அப்படி வச்சுக்கிட்டு ஒரு உதாரணத்தை இப்போ பார்ப்போம் பாருங்களேன். அதாவது இந்த முழு செலவு கோட்பாட்டை இந்த அட்டவணை மூலமாக நீ ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். எப்படி அப்படின்னா, ரெண்டு நாடை எடுத்துக்கிறோம். ஒன்று வந்து இந்தியா, இன்னொன்று சைனா. இதில் அந்த லேபருடைய தலா உற்பத்தி பர் கேபிட்டா ப்ரொடக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப, கோதுமையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய தலா உற்பத்தி வந்து 20ஆகவும் சீனாவுடைய தலா உற்பத்தி வந்து 8ஆகவும் இருக்குது. அதே நேரத்தில் துணியோடைய தலா உற்பத்தியை பார்த்தா இங்கே இந்தியாவுக்கு 6 தான் இருக்குது, சீனாவுக்கு 14 இருக்குது. இப்போ உனக்கே நேரம் புரிஞ்சிருக்கும் யார் எதை உற்பத்தி பண்ணால் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது. இப்போ அந்த வரைபடத்தை கொஞ்சம் பாரேன். இந்தியாவை பாரு, கோதுமையில் 20 இருக்குது, துணியில் 6. அதே நேரத்தில் அந்த ரெட் லைன் வருது பாரு, சைனா சிகப்பு கோடு, அதை பாரு, கோதுமை 8, அதே நேரத்தில் துணி வந்து 14. இப்போ நமக்கு என்ன தெரியுது? இந்தியா கோதுமையை வந்து சீனாவை விட குறைஞ்ச செலவில் உற்பத்தி செஞ்சிடலாம், ரொம்ப தெளிவாக தெரியுது. அதே நேரத்தில் சீனா வந்து துணியை இந்தியாவை விட குறைந்த செலவில் உற்பத்தி செய்யலாம். அப்போ என்ன செய்யணும்? ரெண்டு பேரும் வெற்றி பெறணும்னா இந்தியா கோதுமையை அதிகமாக உற்பத்தி பண்ணிக்கணும், அதை சைனாவுக்கு ஏற்றணும். அதே நேரத்தில் சைனா துணியை நிறைய உற்பத்தி பண்ணிக்கணும், அதை இந்தியாவுக்கு ஏற்றுமதி பண்ணணும். இப்படி பண்ணுனா இந்த பன்னாட்டு வணிகத்தில் இந்தியாவுக்கும் நன்மை, சீனாவுக்கும் நன்மை. இதுதான் இல்லை நீ புரிஞ்சுக்க வேண்டியது. இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா இந்த ஆடம் ஸ்மித்துடைய கோட்பாடு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரிகார்டோவுடைய ஒப்புமை செலவு கோட்பாடு. இந்த டேவிட் ரிகார்டோ பேசிக்காக அவர் ஒரு இங்கிலாந்தை சார்ந்த பொருளியல் அறிஞர். அவர் அரசியல் பொருளாதாரம் மற்றும் வரி விதித்தலின் கோட்பாடுகள் அப்படிங்கிற ஒரு புக்கை வந்து 1817 அவர் பப்ளிஷ் பண்ணார். அந்த புத்தகத்தில் தான் அவர் ஒப்புமை செலவு கோட்பாட்டை பற்றி ரொம்ப விளக்கி எழுதியிருக்கிறார். அதாவது என்ன சொல்கிறார் அப்படின்னா, ரிகார்டோ பொருட்களை உற்பத்தி செய்ய செலவழிக்கப்படுகிற அந்த செலவு வேறுபாட்டை அதுதான் பன்னாட்டு வாணிபத்திற்கான அடிப்படை அப்படின்ட்டார்.
எப்படி ஒரு நாடு உற்பத்தி செய்யும் பொருளுக்கிடையே தனியடக்க செலவில் வேறுபாடே இல்லை அப்படின்னு சொன்னால் கூட ஒப்புமை செலவில் கண்டிப்பாக வேறுபட்டிருக்கும். ஒப்புமைனா வேற ஒன்றும் இல்லை தம்பி, கம்பேர் பண்ணுறது. ஒரு ஸ்டூடெண்டோட இன்னொரு ஸ்டூடெண்ட்டை கம்பேர் பண்ணுறோம்ல, இவன் பாரு உயரமாக இருக்கிறான், அவன் பாரு கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்கான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் கம்பேரிசன், அதுதான் ஒப்புமை. அப்போ இந்த ஒப்புமை செலவு வேறுபாடு தான் பன்னாட்டு வணிகத்துக்கு அடிப்படை அப்படின்னு சொல்கிறார். எப்படி அப்படின்னா, ஒரு நாடு ஒப்புமை செலவில் குறைந்து ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுனா அந்த நாடு பன்னாட்டு வாணிபத்தின் மூலமாக பலனடைய முடியும். அதே நேரத்தில் ஒரு நாடு ஒப்புமை செலவில் அதிகமாக போயிட்டு ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறதுக்குன்னா அந்த பொருளை உற்பத்தி பண்ணாமல் மாறாக என்ன செஞ்சுக்கலாம், இறக்குமதி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறார். இதுக்கு ரெக்கார்டோ இரண்டு பொருள்களை ஒரு நாடு குறைந்த தனியடக்க செலவில் உற்பத்தி செய்ய முடிஞ்சாலும், எப்படி இரண்டு பொருட்களையுமே ஒரு நாட்டால் குறைந்த செலவில் உற்பத்தி செய்ய முடிஞ்சால் கூட அந்த நாடு என்ன பண்ணணும், மற்ற நாட்டோட ஒவ்வொரு பொருளையும் உற்பத்தி பண்ணி நம்முடைய உற்பத்தி செலவோட ஒப்பீட்டளவில் இன்னொரு நாட்டில் இந்த உற்பத்தி குறைவாக இருக்குமானால் அந்த நாட்டிலேருந்து நம்ம இறக்குமதி பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடணும் அப்படிங்கிறார். இதுக்கு என்னெல்லாம் அவர் இந்த கோட்பாட்டுக்கு எடுகோலா சொல்கிறார் அப்படின்னா, ரெண்டு நாடு ரெண்டு பொருளை தான் உற்பத்தி செய்து, கூலி செலவு தான் உற்பத்தி செலவு, உழைப்பாளர்கள் அனைவருமே ஒரே மாதிரியான திறமை பெற்றவங்க, ஒரு நாட்டுக்குள்ளே உழைப்பு இடம்பெறலாம், நாட்டுக்கு நாடு இடம்பெற முடியாது, உற்பத்தி அளவு என்பது மாறாத விலை விதிக்குட்பட்டது, பன்னாட்டு வாணிகத்தின் மீது தடை விதிப்பதில்லை, உற்பத்தி தொழில்நுட்பத்தில் மாற்றம் நிகழ்றதில்லை, போக்குவரத்து செலவு கணக்கில் கிடையாது, நாட்டுடைய சந்தையில் எப்போதுமே நிறைவு போட்டி தான். உனக்கு தெரியும் நிறைவு போட்டினா ஒரே மாதிரியான பொருள் விற்கணும், ஒரே தரமானதாக இருக்கணும், எல்லாம் சமமாக இருந்தால் அதுக்கு பேர் நிறைவு போட்டி. அப்போ மார்க்கெட்டில் நிறைவு போட்டி தான் இருக்குது, நிறைவு போட்டியே கிடையாது. உற்பத்தி வளம் முழுவதும் உற்பத்தியில் ஈடுபடுத்தப்படுது. நாட்டுடைய பொருளாதார நடவடிக்கையில் கவர்மெண்ட்டு இன்டர்ஃபேர் ஆகிறதே கிடையாது. இதெல்லாம் எடுகோலாக வச்சுக்கிறார். வச்சுக்கிட்டு அவர் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறார். என்ன சொல்கிறார் எடுத்துக்காட்டு அப்படின்னா, அமெரிக்கா இந்தியா ரெண்டு நாட்டை கம்பேர் பண்ணி துணியும் கோதுமையும் அவங்க உற்பத்தி பண்ணுறதா ஒரு கற்பனை பண்ணுறார். பண்ணிவிட்டு அந்த ஒப்புமை செலவு எப்படி சொல்கிறார் பாருங்க, முழுக்க அது சந்தை கையில் இருக்கும், இதெல்லாம் கண்டிஷன் வச்சுட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறார். எப்படி ஒரு கற்பனை பண்ணுறார், இந்தியாவும் அமெரிக்காவும் துணியும் கோதுமையும் உற்பத்தி பண்ணுறாங்களாம். அப்படி பண்ணுறப்ப அதுக்கு எவ்வளோ உழைப்பு ஆகுது அப்படின்னு பார்க்குறாரு. பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா துணிக்கு 100 அலகு உற்பத்தி தேவைப்படுது, கோதுமைக்கு 120 அலகு உற்பத்தி தேவைப்படுது. அப்போ ஒரு மூட்டை கோதுமைங்கிறது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் 1.2 மீட்டர் துணியாக இருக்குது. அதே நேரத்தில் இந்தியாவை பார்த்தீங்கன்னா துணியை தயார் பண்ணுறதுக்கு 90 உழைப்பளவு தேவைப்படுது, கோதுமையை தயார் பண்ணுறதுக்கு 80 உழைப்பளவு தேவைப்படுது. அப்போ ஒரு மூட்டை கோதுமைங்கிறது 0.88 மீட்டர் துணியாக இருக்குது. இப்போ ஒரு கம்பேரிசன் நீ பண்ணி பார்த்தீங்கன்னா கோதுமையை உற்பத்தி பண்ணுறதா இருந்தாலும் துணியை உற்பத்தி பண்ணுறதா இருந்தாலும் இந்தியா தான் குறைவாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியுது. ஆனால் இதை இப்படியே பார்த்துடக்கூடாது. இப்போ நான் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த ரெண்டு சார்ட் போடுறோம். ஒன்று இந்தியா, அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று 90 80 இருக்குது. இன்னொன்று அதே சமயத்தில் கோதுமையை பொறுத்த வரைக்கும் 120ஆகவும் 100ஆகவும் இருக்குது. இதை பார்க்குறோம். அதாவது இந்தியாவுக்கு துணி கோதுமை ரெண்டுத்துலேயுமே முழு தேர்ச்சி இருக்குது, அது தெளிவாக இருக்குது, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இருந்தாலும் இந்தியா கோதுமையை அதிகளவு உற்பத்தி செய்து அதை ஏற்றுமதி செய்துவிட்டு வாணிகத்துடைய பலனை முழுமையாக பெறலாம். என்ன காரணம்? ஒப்பீட்டு செலவு பார்க்குறப்ப 80 / 120 என்பது 90 / 100 விட குறைவாக இருக்குது. இதுதான் ஒப்புமை செலவு. அதாவது கோதுமை துணி உற்பத்தியில் அமெரிக்காவுக்கு துணி உற்பத்தி பண்ணுனானா பாதகம் குறைவு. அப்போ அவங்க துணியை உற்பத்தி பண்ணலாம். அதே நேரத்தில் கோதுமையை அவங்க என்ன பண்ணிக்கலாம்? இறக்குமதி பண்ணிக்கலாம். எப்படி அப்படின்னா, நம்ம வந்து ரெண்டுத்தையுமே இந்தியாவே உற்பத்தி பண்ணுனா கோதுமைக்காக ஒரு 80 அலகு உற்பத்தி நம்ம செலவு பண்ணணும். கோதுமைக்காக நாம் ஒரு 80 அலகு உழைப்பை செலவு பண்ணணும். துணிக்காக ஒரு 90 அலகு உழைப்பை செலவு பண்ணணும். ரெண்டு சேர்த்தா 9 8 17, 170 உழைப்பு நம்ம செலவு பண்ணாதான் நமக்கு என்ன கிடைக்கும்? துணியும் கோதுமையும் கிடைக்கும். அதுக்கு பதில் 2 மூட்டை கோதுமையை உற்பத்தி பண்ணுறது. அப்போ எவ்வளோ செலவாக போகுது? 80 80 160 தான். அப்படி உற்பத்தி பண்ணிவிட்டு ஒரு மூட்டை கோதுமை என்ன பண்ணிடலாம்? நேராக அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணிடுறது. இப்போ நமக்கு இதில் என்ன மிச்சம் அப்படின்னா, 90 80 170 உற்பத்தி அலகுக்கு பதில் நம்ம இப்போ எவ்வளோ பண்ண போகிறோம்? 160 அலகு தான் உற்பத்தி உழைப்பு செலவு செய்ய போகிறோம். வெறும் 160 அலகு. அப்போ 10 அலகு உழைப்பு என்பது இந்தியாவுக்கு மிச்சம். அதே நேரத்தில் அமெரிக்கா ரெண்டுத்தையும் தயார் பண்ணலாமா? பண்ணலாம். பண்ணுனா என்ன ஆகும்? 100 ஒரு 120 அவங்களுக்கு 220 போயிடும். அதே நேரத்தில் அவங்க 2 100 மட்டும் செலவு பண்ணி துணியை உற்பத்தி பண்ணிட்டு ஒன்றை நமக்கு ஏற்றுமதி பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு 20 உழைப்பலகு என்பது மிச்சம். இதுதான் ஒப்புமை செலவு கோட்பாடு. அப்போ எப்போ பன்னாட்டு வணிகத்தில் ஒரு நாடு வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு நாட்டிற்கும் பொருளை ஏற்றுமதி செய்வதற்கு முன்னால் ஒவ்வொரு நாடும் தனக்கு எது சாதகமாக இருக்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு, எப்படி செயல்பட்டால் லாபம் என்பதை புரிந்து கொண்டு, எங்கே ஒப்பீட்டளவில் அடக்க செலவு குறைவாகிறதோ அந்த பொருட்களை மட்டுமே உற்பத்தி செய்து அந்த பொருட்களை வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யுமானால் அந்த நாடு பன்னாட்டு வாணிகத்தில் வெற்றி பெற முடியும். இதெல்லாம் இப்போ பேசுனது பூரா தொன்மை கோட்பாடு. அப்போ இன்னொரு கோட்பாடு ஏற்கனவே சொன்னேன், அது பேர் என்ன? புதிய பன்னாட்டு வாணிப கோட்பாடு. ஸ்வீடன் நாட்டில் ஒரு பொருளியல் அறிஞர் இருந்தார், இலி ஹெக்ஸர் அப்படின்னு அவருக்கு பேர். அவர் என்ன சொன்னார்னா, இந்த பன்னாட்டு வாணிகத்துக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாட்டிற்கும் உற்பத்தி வளங்களில் வேறுபாடு இருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற உற்பத்தி வளம் என்பது வேறு, அமெரிக்காவில் இருக்கிற உற்பத்தி வளம் என்பது வேறு. இப்படி இரண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கிற அந்த உற்பத்தி வளத்தின் வேறுபாடு காரணமாக தான் என்ன ஏற்படுதுன்னா பன்னாட்டு வணிகமே ஏற்படுது அப்படின்னு சொன்னார். அதாவது தொன்மை பொருளியல் அறிஞர்கள் என்ன சொன்னாங்க, ஒப்புமை செலவு வேறுபாடு தான் பன்னாட்டு வணிகத்திற்கான காரணம்னு சொன்னாங்க. அவங்க உழைப்பை மட்டும்தான் எடுத்துக்கிட்டாங்க. இவர் எல்லா விதமான காரணிகளையும், மூலதனம் உட்பட எல்லா விதமான காரணிகளையும் கணக்கில் எடுத்துட்டு என்ன சொல்றாரு, நாடுகள் பெற்றிருக்கிற உற்பத்தி காரணிகளுடைய அளவுங்கிறது வேறுபடுது, உற்பத்திக்கு தேவைப்படுற உற்பத்தி காரணிகளுடைய அந்த ரேஷியோ விகிதமும் வேறுபடுது. இந்த விகித வேறுபாடு தான் பன்னாட்டு வாணிகத்திற்கான அடிப்படையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இவர் அதுக்கு சில கண்டிஷன் எடுகோல்லாம் சொல்கிறாரு. எப்படி அப்படின்னா, ரெண்டு நாடு ரெண்டு உற்பத்தி காரணியை பயன்படுத்தி ரெண்டு விதமான பொருளை உற்பத்தி செய்யுது. எப்படி? ரெண்டு நாடு ரெண்டு உற்பத்தி காரணியை பயன்படுத்தி ரெண்டு விதமான பொருள். அதே மாதிரி ஒவ்வொரு நாடும் வெவ்வேறு அளவில் உற்பத்தி காரணியை பெற்றிருக்கு. பொருட்கள் அப்படின்னா அதனுடைய உற்பத்தியில் உற்பத்தி காரணி தேவைப்படுற அளவோடைய தீவிரத்தன்மையை பொறுத்து தான் அதை நம்ம வந்து என்ன பண்ண முடியுது, தனித்தனியாக கிளாசிஃபை பண்ணி வகைப்படுத்த முடியுது. ரெண்டு நாடும் ஒரே விதமான உற்பத்தி தொழில்நுட்பத்தை தான் பயன்படுத்துது. ரெண்டு நாடுமே ஒரே மாதிரியான தேவை ரெண்டு நாட்டுக்கும் இருக்கு. ரெண்டு நாட்டுடைய பொருள் மற்றும் உற்பத்தி காரணிகளுக்கான சந்தையில் நிறைவு போட்டி தான் நிலவுது. இத்தனையையும் அவர் எடுகோலா வச்சு தான் என்ன சொல்றாரு, ஹெக்ஸர் ஒலின் கோட்பாடு அப்படின்னு ஒரு கோட்பாடு சொல்றாரு. இந்த கோட்பாடு என்ன சொல்லுது அப்படின்னா, மூலதன இருப்பை அதிகம் கொண்ட நாடு மூலதன பண்டத்தை உற்பத்தி செய்யும். உழைப்பு அதிகமாக கையில் இருப்பு வச்சுருந்தாங்கன்னா அவங்க உழைப்பை பேஸாக வச்ச பொருட்களை, உழைப்பை அடிப்படையாக கொண்ட பொருட்களை தான் அவங்க உற்பத்தி பண்ணுவாங்க, அதை ஏற்றுமதி பண்ணுவாங்கன்னு சொல்கிறாரு. இவருடைய கோட்பாடை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போனால் ரொம்ப ஒரு எளிமையான கோட்பாடு. அதில் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, மூலதனம் மிகுதியாக உள்ள நாடு அதிக முதலீட்டில் உற்பத்தியாகும் பொருட்களை ஏற்றுமதி செய்யும். அதே நேரத்தில் உழைப்பாளர்கள் மிகுதியாக உள்ள நாடு அதிக உழைப்பினால் உருவாகும் பொருட்களை தான் ஏற்றுமதி செய்யும் என்பதுதான் ஹெக்ஸர் ஒலினுடைய கூற்று. ஒரு உற்பத்தி காரணி மிகுதியாக கிடைக்குதா அல்லது பற்றாக்குறையாக இருக்குதா என்பது மற்ற காரணிகள் கிடைக்கிற அளவை பொறுத்தது. ஒரு நாட்டுடைய மூலதன அளவுக்கும் மற்ற உற்பத்தி காரணி அளவுக்கும் உள்ள விகிதம்தான் மற்ற நாடுகளுடைய விகிதத்தை விட அதிகமாக இருந்தால் அந்த நாட்டை மூலதனம் மிகுந்த நாடு அப்படின்னு நம்ம சிம்பிளாக சொல்லலாம். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. இந்தியாவையும் அமெரிக்காவையும் எடுத்துக்கிட்டு இந்தியாவில் உழைப்பு என்பது பார்த்தா ஒரு 50 அலகாகவும், அதே நேரத்தில் அமெரிக்காவில் உழைப்பு பார்த்தா 24 அலகாகவும் இருக்குது. பாதிக்கு கீழே 25 கூட இல்லை. அதே நேரத்தில் மூலதனத்தோட அளிப்பை பார்த்தா இந்தியாவில் 40 இருக்குது, அமெரிக்காவில் எவ்வளோ இருக்குன்னா 30 தான் இருக்குது. இப்போ நம்ம சாதாரணமாக பார்த்தா இந்தியா இப்போ அதிக வலுவாக இருக்குதா இல்லை அமெரிக்கா இருக்கான்னா நம்ம என்ன சொல்லிடுவோம்? ஆகா, உழைப்பும் இந்தியாவில் தான் அதிகம் இருக்குது 50, மூலதனமும் இந்தியாவில் தான் அதிகம் இருக்குது 40 சொல்லிடுவோம். ஆனால் அப்படி நாம் கணக்கு போட்டோம்னா அது தவறான கணக்காக போயிடும். பின்ன எப்படி கணக்கிட வேண்டும்? அந்த மூலதனத்துக்கும் உழைப்புக்கும் என்ன விகிதம் இருக்குது? ஒரு வயலில் எத்தனை ஆட்கள் வேலை செய்கிறார்கள் என்பது பெரிதல்ல, அவர்கள் எவ்வளவு வயலை பதப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் ஒரு விவசாயியுடைய வெற்றி தோல்வி என்பது இருக்கும். அப்போ மூலதனத்துக்கும் உழைப்புக்குமான அந்த விகிதாச்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மூலதனத்தை உழைப்பால் வகுங்க, 40 50ஆல் வகுத்தீங்கன்னா 0.8 தான். ஆனால் அமெரிக்காவில் 30 24 வகுத்தீங்கன்னா 1.25, 1.25 வந்துடுது. அப்போ இந்தியா அதிக மூலதனம் உள்ள நாடு போல தோன்றினாலும் இல்லை, அமெரிக்கா தான் மூலதனம் மிகுந்த நாடு. எதனால் இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அமெரிக்காவுடைய மூலதன உழைப்பு வீதம் 1.25, இது இந்தியாவுடைய 0.8 விட மிக வித்தியாசமாக கூடுதலாக இருக்குது. அப்போ அமெரிக்கா தான் அதிக மூலதனம் உள்ள நாடு. அப்போ மூலதனம் மிகுதியாக இருக்கிற நாடு என்ன செய்யும்? அதிக மூலதனத்தால் உற்பத்தியாகும் பொருளை ஏற்றுமதி செய்யும். அதே நேரத்தில் உழைப்பு மிகுந்த நாடு என்ன செய்யும்? அதிக உழைப்பால் தயாராகிற பொருட்களை ஏற்றுமதி செய்யும். இது கோட்பாடு. இதுலேயும் குறைபாடு உண்டு. எப்படி? நாட்டில் உற்பத்தி காரணியோட இருப்பளவு என்பது இன்னைக்கு இருப்பது 10 வருஷம் கழிச்சு இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு காலத்திற்கும் அது என்ன செய்யலாம்? மாறலாம். அதே மாதிரி உற்பத்தி காரணிகளுடைய திறன் ஒவ்வொரு நாட்டுக்கு இடையில டிஃபர் ஆகலாம். உழைப்பாளருடைய எண்ணிக்கையை கவனத்தில் எடுத்துக்கிட்டால் அமெரிக்காவோட உழைப்பாளர் பற்றாக்குறை உள்ள நாடு போல தோணும். ஆனால் உழைப்பாளருடைய உற்பத்தி திறனை கணக்கில் எடுத்துக்கிட்டால் அமெரிக்கா வந்து உழைப்பாளர் மிகுந்த நாடு. இப்படி இதில் சில குறைபாடு இருக்குது. ஆனாலும் இந்த தொன்மை கோட்பாட்டுக்கும் புதிய கோட்பாடு ரெண்டுமே பொருளாதாரத்தில் பேசப்பட்ட கோட்பாடுகள். இந்த இரண்டுக்கிடையில் என்ன வேறுபாடு இருக்குது அப்படின்னு பார்த்தா, பன்னாட்டு வாணிபத்தை விளக்குவதற்கு உழைப்பு மட்டுமே அடிப்படைன்னு சொன்னது தொன்மை பன்னாட்டு வாணிப கோட்பாடு. ஆனால் அதே நேரத்தில் பன்னாட்டு வாணிபத்தை விளக்குவதற்கு பொது மதிப்பு கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டது புதிய பன்னாட்டு வாணிப கோட்பாடு. அதே மாதிரி தொன்மை பன்னாட்டு வாணிப கோட்பாட்டில் உழைப்பு என்பதுதான் ஒரே ஒரு காரணி. ஆனால் அதே நேரத்தில் புதிய பன்னாட்டு வாணிப கோட்பாட்டில் உழைப்பு மட்டுமல்ல காரணி, உழைப்பும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது, மூலதனமும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஆக அது இரு காரணிகளை கணக்கிடுகிறது. அது மாதிரியே தொன்மை பன்னாட்டு வாணிப கோட்பாட்டில் ஒப்புமை செலவு வேறுபாட்டிற்கு உழைப்பாளர்களுடைய உற்பத்தி திறன் வேறுபாடு என்பது ஒரு காரணம். ஆனால் புதிய பன்னாட்டு வாணிப கோட்பாட்டில் ஒப்புமை செலவு வேறுபாட்டுக்கு உற்பத்தி காரணிகளுடைய கிடைப்பளவு, எவ்வளவு அங்கே இருக்குது, எவ்வளவு கிடைக்குதுங்கிற அந்த வேறுபாடு தான் காரணம் அப்படின்னு உறுதியாக சொல்கிறோம். ஆக இது ரெண்டுக்குமான வேறுபாடாக இது சொல்கிறோம். இந்த பன்னாட்டு வாணிகத்தில் என்னெல்லாம் நன்மை இருக்குது, இது ரொம்ப முக்கியம் இல்லையா? நம்ம நாட்டு சந்தையை விட்டுட்டு ஒவ்வொரு நாட்டிலேருந்தும் பொருளை இறக்குமதி பண்ணுறோம், பல நாடுகளுக்கு நாம் ஏற்றுமதி செய்கிறோம்னு சொன்னால் மொத்தத்தில் இது ஒரு நாடை பாதிக்கிறதா அல்லது வாழ வைக்கிறதா, அதை நம்ம ஆராய வேண்டியிருக்கு. அப்படி பார்த்தா என்னெல்லாம் நன்மை அப்படின்னு பார்த்தா, முதல்ல திறன் உற்பத்தி. அதாவது பன்னாட்டு வாணிகத்தில் ஈடுபடுற எல்லா நாடுமே தன்னுடைய ஒப்பீட்டு தனித்தெரிச்சி அளவிற்கு நன்மைகளை பெற்றுக்கொண்டு தான் இருக்கு. அதாவது உற்பத்தி வளங்களை சிறப்பாக பயன்படுத்துது, ஒப்பீட்டு தனித்தெரிச்சி உள்ள பொருள் உற்பத்தியில் தான் அது கவனம் செலுத்துது. அதன் காரணமாக அதிகப்படியான உழைப்பு விரயமாவதை தவிர்த்து விடுகிறது, உற்பத்தி திறனை மேம்படுத்துகிறது, உற்பத்தி தொழில்நுட்பம் மேம்படுது. ஒரு காலத்தில் வெளிநாட்டில் இருக்கிற ஒரு தொலைக்காட்சி பெட்டியோ அல்லது ஒரு வானொலி பெட்டியோ இந்தியாவுக்கு வருவது என்று சொன்னால் அதற்கு அவ்வளவு வரி வீதங்களெல்லாம் கட்டி இங்கே வரணும். ஆனால் இன்றைக்கு நம்மூர் கடைத்தெருக்களில் வெளிநாட்டு பொருட்கள் கிடைக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கு என்ன காரணம் சொன்னால் அந்த பன்னாட்டு வணிகம் தான் காரணம். அடுத்த ஒரு நன்மை அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு நாட்டுக்கிடையேயும் அந்த விலைங்கிறது சமனடையுது. எப்படி பன்னாட்டு வாணிகம் அனைத்து வணிக நாட்டிலையும் சமநிலை அடைய உதவுது. மூன்றாவது, பற்றாக்குறையான வளங்களை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சமமாக பகிர்ந்து கொள்கிறார்கள். இதையெல்லாம் தவிர்த்து பொதுவாக என்ன நன்மை இருக்குது அப்படின்னு பார்த்தா மக்கள் வாங்கி பயன்படுத்த பல வகையான பொருட்கள் கிடைக்க வழிவகுக்கிறது.
வேலைவாய்ப்புகளை அதிகரிக்க செய்யுது. பின்தங்கிய நாடுகள் தொழில்மயப்படுத்தப்படுது, போக்குவரத்து வசதிகள் வளரும். ஆக இவ்வளவு நேரம் இந்த பன்னாட்டு வாணிகம் என்பது தொடர்பாக நம்ம என்னெல்லாம் பார்த்துருக்குறோம் அப்படின்னு பார்த்தா, அடிப்படையாக வாணிகம்னா என்ன, உள்நாட்டு வாணிகம்னா என்ன, பன்னாட்டு வாணிகம்னா என்ன, அதற்கான கோட்பாடுகள், வணிக கோட்பாடுகள், தொன்மை கால கோட்பாடு எப்படி இருந்தது, புதிய நவீன கால கோட்பாடு எப்படி இருக்குது, இந்த பன்னாட்டு வாணிகத்தால் மக்களுக்கு என்னெல்லாம் நன்மை கிடைக்குது என்கிற பல்வேறு விஷயங்களை பார்த்துருக்குறோம். அடுத்த வர்ற பாடப்பகுதியில் வாணிப வீதம், அதனுடைய வகைகளெல்லாம் பார்ப்போம். எல்லாரும் நடத்தி இருக்கிற இந்த பாடங்களை நல்லா உள்வாங்கி மீண்டும் மீண்டும் படித்து பார்த்து தெளிவடையும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.